ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து தனா எப்படியாச்சும் பேட்மிண்டனில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக இரவு பகல் பாராமல் தனா கூட சேர்ந்து விளையாடி அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ரவு பகல்னு பாராமல் அப்படியே விளையாடிட்டே இருக்காங்க ரகுராம். இந்த பக்கம் நம்ம தனா வந்து மாயா கிட்ட ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் அப்பா எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காரு மாயா, கண்டிப்பாக நான் இதில் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னும் போது இந்த பக்கம் நம்ம மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமா தனா, கண்டிப்பாக நீ ஜெயிப்ப, அதே மாதிரி உன் காதல நீ மாமா கிட்ட சொன்னேன்னா அவர் உன்னையும் கதிரையும் கண்டிப்பாக சேர்த்து வைப்பாரு அப்படின்னும் போது தனா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு சீனில் வந்து காமிச்சிருந்தாங்க, நம்ம மணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பத்மாவை வந்து அடி அடின்னு அடித்து வெளுத்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சிவாவும் பார்வதியா அடி அடின்னு அடித்து வெளுத்து எடுக்கிறாங்க. ஆனால் அந்த ப்ரொமோ சீன் வந்து எப்போ வரும்னு தெரியலங்க. ஆனால் சின்ன ஒரு கட்டம் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தோம்னா நம்ம பத்மா பார்வதி பண்ண கேடித்தனங்கள், அதே மாதிரி சாரு விஷயத்தில் பண்ண உள்ள மாதிரித்தனம் எல்லா உண்மையுமே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வருது. இதனால நம்ம சிவா மணி ரெண்டு பேரும் கோபப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ரகுராம் வச்சிருப்பாங்க இல்லையா அந்த சாட்டை, அந்த சாட்டை எடுத்து நம்ம சிவா நடுக்கொள்ள வச்சு அத்தனை பேர் முன்னாடியும் பார்வதியா அடி அடினா அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே தடுத்து நிறுத்தலை. ஏன்னா இவங்க ஏதோ ஒரு பெரிய விஷயம் பண்ணி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் யாரும் தடுத்து நிறுத்தாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்வதி அழ அழுன்னு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் பத்மா வந்து நடுங்கிட்டு இருக்காங்க. மச்சான் கொடு மச்சான், இவளை நானும் ரெண்டு வெளு வெளுக்கிறேன் அப்படின்னுட்டு மணி வந்து அந்த சாட்டையை வாங்கி பத்மாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் அடி தாங்க முடியாம அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. போடி, நீங்க ரெண்டு பேரும் இனி கூட்டு சேரவே கூடாது, என்னடி உங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க, சி ஒரே வீட்டில் இருந்துட்டு இப்படி துரோகம் பண்ண பார்த்துருக்கீங்களே, துரோகிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் பத்மா பார்வதியை திட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு சீன்ல பார்த்துருந்தோம்னா மறுநாள் நம்ம பத்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியில வரவே இல்லை. ஸோ அவங்க கோபிச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா ஃபேன்ல ஒரு சீலையை கட்டிட்டு தவறான முடிவு ஒன்று எடுக்கிறாங்க. அப்போ எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா கதவு உடைச்சிட்டு போறாங்க. உடனே நம்ம சிவா வந்து தூக்கி பிடிச்சதும் இந்த பக்கம் மணி வந்து கட்டெல்லாம் அவுத்து விட்டு பத்மாவை இறக்கி விட்டுறாங்க. பைத்தியக்காரி, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கேன், என்ன விடியா, என்ன அத்தனை பேர் முன்னாடி அந்த அடியை அடிச்சிட்டல, இதுக்கப்புறம் நான் உயிரோட இருந்து என்னத்தை சாதிக்க போறேன், நான் ஒரேடியா இல்லாமலே போறேன், நான் நினைச்சது எதுவுமே நடக்குதில்ல அப்படின்னுட்டு பத்மா வந்து தவறான முடிவெடுத்த மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த இன்ட்ரெஸ்டிங்கான சீன் எப்போ வரப்போகுதுன்னு. முக்கியமாக சிவா பார்வதியா அடி வெளுத்து எடுக்கணுங்கிறவங்க மறக்காம உங்க கருத்து சொல்லுங்க.